போகிற வேலை இருக்குது. நான் கடைக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்.
சரி ஓகேம்மா.
சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன் தம்பி.
எங்கள் அம்மா கிளம்பிட்டாங்க. வாங்க, சர்ப்ரைஸ்க்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வைக்கலாம். என் தம்பி அதெல்லாம் எழுதிட்டு இருக்கான். எப்படியும் ஆஃப் அன் ஹவர் ஆகிடும்னாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம எழுதி அந்தந்த இடத்துல செட்டில் பண்ணி வச்சிடணும். அம்மா வந்துட்டு இருக்காங்க. வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
அது சீட்டு கிடக்கு வீதியில்.
ஆமாம், எடுத்து படிங்க.
Welcome அம்மா, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆமாம், உள்ள வாங்க.
என்ன கண்ண சீட்ல என்னமோ எழுதிருக்கு, என்ன சர்ப்ரைஸ்?
ஆ, அதை கொடுங்க. இந்தாங்க, இதை பாருங்க,
டிராவை திறந்து பாருங்க.
திறந்து பாருங்க.
இது என்னது சாரி?
சர்ப்ரைஸ்.
எனக்கா? டிராவை திறந்து பாருங்க. இங்க ஒரு சாரி இருக்கு.
கீழே ஒரு சீட் இருக்கும், அதே எடுத்து படிச்சு பாருங்கம்மா.
ஒர்க் ரூமை திறந்து பாருங்க. அங்க என்ன வச்சிருக்கா? இதெல்லாம் இங்க வச்சிடுறேன் நான், கையில வச்சுக்கிட்டு எடுக்க முடியாது. இதுதான் அவரோட ஒர்க் ரூமு. இந்த ரூம்ல என்ன வச்சிருக்கான்? இங்க ஒரு சாரி இருக்கு. ஓ, எல்லாமே சூப்பரா இருக்கு. இங்க ஒரு சீட் இருக்குதே. சோஃபா பின்னாடி பாருங்கன்னு போட்டிருக்கு. அங்க என்ன வச்சிருக்கான்னு தெரியல. இங்கேயும் ஒரு சாரி சூப்பரா இருக்கு. இன்னும் எத்தனை இடத்துல தான் வச்சிருக்கீங்க? ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராவை ஓப்பன் பண்ணி பாருங்க. வீட்டில் எங்கெங்க இடம் இருக்குதோ அங்கே எல்லாமே வச்சிருக்காங்க போல இருக்கு. இன்னொரு சாரி இருக்கு, லெனின் காட்டன் சூப்பராக இருக்கு. இன்னொரு சீட்டு கிடக்கு, மேலே ஒரு சீலை இருக்கு. எட்டுமா எனக்கு?
எட்டலையா?
கிரீன் கலர். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு. எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சூப்பராக இருக்கு. இங்கே நான் கட்டின சாரி தானே. ஓ, இங்கே ஒன்று இருக்கு புதுசா, சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, புதுசா இருக்கு. ஆ,
இது காட்டன் சாரி, வெய்ய காலத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு சீட்டு. ஓடிஜி உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கவும். ஓடிஜியும் விட்டு வைக்கலையா? உள்ள வச்சு என்ன கேக் பேக் பண்றீங்களா? சீரியல் வச்சு
சாரி கேக்.
கலர்ஃபுல்லாக இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரும் சூப்பராக இருக்கு. அங்கே ஒரு சீட்டுங்க இருக்கு. ஃப்ரிட்ஜு உள்ளே பார்க்கவும். ஃப்ரிட்ஜு உள்ள என்ன வச்சிருக்கீங்க? எத்தனை சாரிக்கு சர்ப்ரைஸா கேக்கா?
ஆமாம் ஆமாம், பாருங்க.
நிறைய சாரி எடுத்துட்டோம், அதுக்கு நம்ம கேக்கு வெட்டி கொண்டாடலாம்னு கேக் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா.
என்னடி இது ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் சீலை வச்சிருக்கீங்க?
ஒரு கட்டும் போது ஜில்லுன்னு இருக்கணும்னு சொல்லியா?
நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலலாம். ஆமாங்கம்மா.
டாடாடாடாடா, இனி பாத்ரூம் ஒண்ணுதான் விட்டு வச்சிருக்கீங்க. ஃபைனலி ஃபினிஷ் அம்மா. பிடிச்சிருக்கா இந்த பிக் சர்ப்ரைஸ்?
பிடிச்சிருக்காங்கம்மா?
சூப்பரா இருக்கு, பிடிச்சிருக்குது. சாரி பிடிக்கலன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? எந்த லேடிஸும் சொல்ல மாட்டாங்க. நம்ம இது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்பயாச்சும் சொல்லு கண்ணு, இந்த சாரி எல்லாம் எங்க எடுத்தீங்க? நீயும் தம்பியுமா இல்ல அப்பா கூட வந்தாரா? எனக்கு தெரியாம என்னென்ன வேலை செய்யறீங்க?
நானும் தம்பி தான் போய் எடுத்தோம்மா.
எந்த ஊர்ல?
எல்லாமே கம்மி ரேட் தான். நம்ம elambillai Harshini சாரீஸில் நாங்கள் எடுத்தோம்.
எளம்பிள்ளையா? எளம்பிள்ளைனாலே சூப்பரா இருக்குமே. நான் ஒரு ரெண்டு சீலை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். எளம்பிள்ளை கூட்டிட்டு போ தம்பின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அதனால அவனே போய் அவங்க அக்காவை கூட்டிட்டு போய் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ நம்ம இது எல்லாமே ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அம்மா என்னம்மா எல்லா சாரியும் திருப்பி திருப்பி பார்த்துட்ருக்கீங்க?
எல்லா சாரியும் எடுத்து வச்சாச்சு ஒரு இடத்துல. மொத்தம் எத்தனை சாரி இருக்குன்னு பார்க்கலாம்னு எடுத்து வச்சிருக்கேன். பன்னெண்டு பதிமூணு சீலை இருக்கு மொத்தம். நான் ரெண்டு சீலை கேட்டதுக்கு பதிமூணு சீலை வாங்கி கொடுத்துட்டீங்க ரெண்டு பேரும். வந்து நான் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு விரிச்சு காமிக்கிறேன். அப்பதான் வந்து உள்ள எப்படி இருக்கு டிசைனு, கிளாத் எப்படி இருக்கு எல்லாமே உங்களுக்கு நான் நல்லா கரெக்டாக சொல்றேன். நீங்களும் எளம்பிள்ளைக்கு வந்தா ஹர்ஷினி சில்க்ஸுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய கலர் இருக்கு, டிசைன் இருக்கு. ஆன்லைன் மூலமாகவும் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீடியோவுக்கு கீழே வந்து அந்த க ஹர்ஷினி சில்க்ஸ் கடையோட நம்பர் வந்து தரேன் உங்களுக்கு. வாட்ஸ்அப் நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாமே ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உடனே வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன் இருக்குது, கலர் இருக்குது. எனக்கு வந்து பசங்க இதை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் நல்லா நிறையா பார்த்து எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இந்த சாரியோட பேர் வந்து kubera pattu. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி ஐம்பது. சாரி கலர் வந்து ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூ, மெரூன் கலர் மாதிரி முந்தி. நம்ம பிரித்து பார்க்கலாம். இது வந்து முந்தானி. சாரி ஃபுல்லாக சின்ன சின்ன புட்டா மாதிரி வந்திருக்குது. கிளாத்தும் சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. முந்தியும் ப்ளவுஸும் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க. நான் மேலே போட்டு காமிக்கிறேன். எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இதோட பேர் வந்து soft silk barder saree. நான் வந்து இப்போ உங்களுக்கு இதை விரித்து காமிக்கிறேன். நல்ல ஒரு க்ரீன் கலர் saree. முந்தி வந்து ஆரஞ்சு ஷேட்ல இருக்கு. அங்கங்க ஃபுல்லா பாடி ஃபுல்லா வந்து அங்கங்க செக்குடு புட்டா வந்திருக்குது. சூப்பரா இருக்குது. இது வந்து முந்தி, இது பிளவுஸ் பிளைனா. இது வந்து மல்மல் காட்டனு. நான் அதிகமாக எப்பவுமே இந்த மாதிரி saree தான் எடுப்பேன். ரேட்டு வந்து எட்நூற்றம்பது. இதுவுமே சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரு, ஒயிட்டில் அதில் ஃபுல்லாக பிரிண்டட் மாதிரி இருக்குது, ஃப்ளவர் மாதிரி. ப்ளவுஸு சூப்பராக இருக்குது இதில். இது வந்து ப்ளவுஸு.
எப்படி இருக்குமா சாரீலாம்?
சாரீ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. எல்லாமே கிளாத் வைஸும் சூப்பராக இருக்குது, டிசைனும் நல்லா இருக்குது. இதோட ரேட்டு வந்து அறுநூற்றம்பது. டீச்சர்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இது கட்டிட்டு போகிறதுக்கு. இந்த சாரீ வந்து விசிறி மடிப்பு போட்டிருக்காங்க. நம்ம இப்படியே பார்த்துக்கலாம். உடல் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி புட்டாஸ் வருது, பெரிய பெரிய புட்டா அந்த அந்தந்த இடத்துல. கீழே வந்து நல்லா பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காப்பர் ஜரி, இதுவுமே சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி பிளைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆல் செல்ஃப் சீலை. இதுவுமே கலர் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அருமையாக இருக்குது. பார்டர் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. ப்ளவுஸு பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக புட்டாஸ் வந்திருக்கு. கீழேயும் அதே மாதிரி இலை மாதிரி புட்டா வந்திருக்கு. அது இல்லாமல் பார்ட்ரு ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டினா அவ்வளோ நல்லா இருக்குது. Kanchipuram border soft silk saree. இதோட ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. கீழே வந்து பெரிய பார்ட்ரு, மேலே வந்து சின்ன பார்டராக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. சுமதி பச்சைம்பாங்க இது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் வந்து பட்டு சாரினாவே இந்த இந்த க்ரீனும் இந்த மெரூனும் தான் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சாரீ இது, அந்த மாதிரி கலரு. இது வந்து ப்ளவுஸு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை காட்டனு. இதோட ரேட்டு வந்து அறுநூற்றம்பது. ஒரு நல்ல பியூர் காட்டன் இது. நம்ம தண்ணியில் போட்டு கட்டும்போது நல்லா சாஃப்ட் ஆகிடும் கிளாத்து. வரப்போகிற வெய்ய காலத்துக்கெலாம் இது கரெக்டாக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் கலர்லேயே கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ்லேயும் வந்து அங்கங்கே பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சின்னதாக கைக்கு ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல லெனின் காட்டனு, லெனின் காட்டனில் அங்கங்கே பிரிண்டடு கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்ரீன் கலர் இந்த சாரீ. முந்தியில் வந்து நெளி நெளியாக போகிற மாதிரி டிசைனு. ப்ளவுஸ் வந்து பிளைனு. ஹர்ஷினி சாரீஸில் வந்து நமக்கு கம்மி ரேட்டில் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நான் போயிருந்தா கூட இப்படி பார்த்து எடுத்திருக்க மாட்டேன். பசங்க ரெண்டு பேரும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கடையில் வந்து கலெக்ஷன் இருக்குது. அதனால் அவங்க பார்த்து அப்படி எடுத்திருக்காங்க. இதோட ரேட்டு வந்து அறுநூற்றம்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது வந்து கோரா மிஸ்ஸில். இதோட ரேட்டு வந்து எட்நூறு ரூபாய். இது முந்தி ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக வந்து இது மாதிரி வந்துடும். கீழே வந்து பார்ட்ரு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து கலம்கரி சாரி. இதோட ரேட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபாய். இது வந்து முந்தி, கீழே வந்து பார்ட்ரு. சாரி ஃபுல்லாக இந்த கலரு. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் வைஸ் ஆகட்டும், கிளாத் ஆகட்டும், எல்லாமே அந்த கடையில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம elambillaiயில இருக்கிற ஹர்ஷினி கடையோட லிங்க் எல்லாமே நான் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். அவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே அவங்க ஃபோட்டோஸ் போட்டு விடுவாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சாரி எப்படி இருக்குமா கட்டினதுக்கப்புறம்?
கட்டினதும் சூப்பராக இருக்கு கண்ணு. வீட்டு வரங்காட்டி ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. சாரியுமே கலருமே சூப்பராக இருக்குது. ஏன்னா ப்ளவுஸு இப்போ தைக்காததுனால நான் வந்து மே வேறு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இது வந்து முந்தி பல்லு. இந்த சாரியோட பேர் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுபா. இந்த சாரியோட பேர் வந்து குபேரா எல்லைட்டு. ரேட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபாய். இதுவுமே கட்டுறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இது வந்து முந்தி பல்லு, ப்ளவுஸ் வந்து உள்ளே வச்சுருக்கேன். பார்டர் கொடுத்துருக்காங்க இது மாதிரி. பார்டர்லேயும் அங்கங்கே புட்டா வருது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த சாரீ, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
சாரியோட பேர் வந்து வைர ஊசி. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இதுவுமே கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக நம்ம ஒரு பட்டு சாரி எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. பியூர் பட்டு எடுத்து கட்டினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. இந்த சாரி வந்து அவங்களோட சொந்த தயாரிப்பு இது, அவங்க தறியிலேயே நெய்யறது இது. அதனால் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள் எல்லாரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கோ அக்கா தங்கச்சிக்கோ உங்கள் ஒய்ஃபுக்கோ சர்ப்ரைஸ் பண்ணணுன்னா elambillaiயில இருக்கிற HARSHINI SAREES-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே நிறையா கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து mom's dream channel நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள். பாய்.